அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு call 9790411240.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய சுவாரஸ்யமான தலைப்பு சப்தவிடங்க தலங்கள். அதை பற்றி அறிவோம். சப்தவிடங்க தலங்கள்: திரு ஆரூர் வீதி விடங்கர் அஜாபா நடனம், திருநள்ளாறு நகர விடங்கர் உன்மத்த நடனம், திருநாகைக்காரோணம் சுந்தர விடகர் அலை போல வீசி நடனம், திருக்காராயில் ஆதிவிடங்கர் குக்குட நடனம், திருக்கோளிலி அவின விடங்கர் பிருங்க நடனம், திருவாய்மூர் நீல விடங்கர் கமல நடனம், திருமறைக்காடு புவனி விடங்கள் அம்சபாத நடனம்.